அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்திலையும் கூட கர்த்தருடைய ஒரு நாமத்தை குறித்து நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். ஆண்டவருக்கு பல நாமங்கள் இருக்கிறது. பக்தன் பாடும் பொழுது கூட எத்தனையோ நாமங்கள் தேவனே அப்படின்னு பாடல் அவர் பாடுறதை பார்க்கிறோம். அப்போ அவருக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா எல் எலியோன் அப்படிங்கிற ஒரு நாமம் இருக்கு பாருங்க. ஆண்டவருக்கு எல் எலியோன் அப்படிங்கிற ஒரு நாமம் இருக்கு. எல் எலியோன் அப்படின்னா மிக உயர்ந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உன்னதமானவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மிக உயர்ந்த கடவுள் அல்லது உன்னதமானவர் அப்படிங்கிற ஒரு ரெண்டு அர்த்தங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மூணாவது ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க. நான் அந்த மூணாவது காரியத்தை குறித்து தான் பேச போறேன். மூணாவது என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். எல் எலியோன் அப்படின்னா அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுகிறவர். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நேரத்துல உங்க எல்லைகள்ல எது எதெல்லாம் அழிந்திருக்கிறதோ, உங்க வீடு கூட கொஞ்சம் அழிஞ்சிருக்கலாம், நிர்மூலமாயிருந்திருக்கலாம், கொஞ்சம் உடைஞ்சிருக்கலாம். ஏதோ ஒரு மழையிலையோ ஏதோ ஒரு புயல்லையோ ஏதோ ஒரு காரியத்துல வீடு அழிஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் எல் எலியோனாய் உங்க வீட்டுல வந்து நின்று அதை மறு உருவாக்கம் பண்ணுகிறவராய் பண்ண போறார். ஆண்டவர் மறு உருவாக்கம் பண்ணாருன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிறதான தேவன் அவர் அழகா செய்து முடிப்பார் பாருங்க. அப்போ வீடு மாத்திரமில்ல, பொருளாதாரத்துல நான் ஒரு தொழில் செஞ்சேயா, ஒரு பிசினஸ் பண்ணேன், அந்த பிசினஸ்ல எனக்கு ஒரு பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டுருச்சு. இந்த காரியத்திலிருந்து தேவன் எல் எலியோனாய் என் பக்கத்துல இருந்து அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுவார். அது அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ணுவாரா அப்படின்னா எஸ், பண்ணுவார். ஏன்னா உங்க தொழில அதை பண்ணுவா, உங்க வாழ்க்கையில அதை பண்ண முடியும் அவரால. உங்க வீட்டை கூட அவர் அழகா கட்டி முடிக்க முடியும். ரெண்டா பாத்தீங்கன்னா ஒரு வசனம் சொல்லுது பாருங்க, என் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் என் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லுவோம். அப்ப ஆண்டவர் சொல்லும் பொழுது அரண்மனைன்னு சொல்றாரு. அப்போ உங்க வீடை எப்படி ஆண்டவர் மாற்றுவார்னா ஒரு அரண்மனையை போல அவரால் கட்டி எழுப்ப முடியும். உங்க வேலையில, உங்க பிசினஸ்ல எந்த எந்த இடங்கள் எல்லாம் நீங்க அழிவை கண்டீர்களோ, அழிவை பார்த்தீங்களோ, அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் எல் எலியோனாய் வந்து உங்க வாழ்க்கையில அவர் அழிந்து போனவைகளை மறு உருவாக்கம் பண்ண போகிறார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை அழிந்த நிலையில இருக்கிறதா, அதை கூட என் கர்த்தர் எல் எலியோனாய் வந்து அதை மறு உருவாக்கம் பண்ணுவார் பாருங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை அழகா இருக்கும், ரம்யமா இருக்கும், ரொம்ப நேர்த்தியா தேவன் செய்து முடிக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். இந்த வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen, amen.